அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் promo Raghav ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷன் வந்ததும் அபி போயிட்டு ராகவ் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஏமா இப்படி பக்கம் வா அப்படின்றாங்க. சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு அவ இல்லை சார், ஒரு ஆர்டர் இருக்குன்ட்டு தான் வந்தா வந்தா இப்படி என்னடான்னா நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க சார், தப்பான ரூமில் இருந்தால் அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. அபி நீ எப்படி அங்கே போன அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அபி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஒரு ஆர்டர் வந்துச்சு, ஆனால் வந்து ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு சார், இப்போ தான் வந்துட்டு இருக்கிறதா சொன்னதுனால நான் இவ பக்கம் தான் இவருடைய வீடு இருந்துச்சு, அதனால இங்கே இருந்தேன் அப்படின்ட்டு அபி சுச்சுவேஷனை சொல்கிறாங்க. சார் அவங்க சொல்கிறாங்கல்ல சார், இப்படியெல்லாம் பல பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ப முடியுமாப்பா அப்படின்றாங்க. அப்போ ராகவ் இருந்துட்டு சார் என்னோட ஒய்ஃபை பற்றி எனக்கு தெரியும் சார், எனக்கு என் பொண்டாட்டி மேலே நம்பிக்கை இருக்குது, இவ அப்படிப்பட்டவ இல்லை சார், யாரோ வேணும்னு பிரச்சனையை இப்படி மாட்டி விட்டுருக்காங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க சார், நல்ல குடும்பத்தில் சேர்ந்த ஒரு பொண்ணு தான் அவ அப்படின்றாங்க. பாட்டி அஞ்சலி எல்லாருமே அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அபி இன்ஸ்பெக்டர் இடத்துல சார் நீங்கள் விட்டுதாகணுன்ட்டு அப்புறம் அட்வொகேட் எல்லாம் வச்சு அபியை வெளியெடுத்துறாங்க. அபி அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் நம்ம செஞ்சுட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த promoவை முடிச்சிருக்காங்க. Thank you.